மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். உங்கள் கையில் இருக்கக்கூடிய அனைத்து ஃபைல்களையும் அனைத்து ரெக்கார்டுகளையும் உடனடியாக என் முன்னால் சமர்ப்பிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தற்போது தேர்தல் கமிஷனுக்கு திட்டவட்டமாக ஆர்டர் பிறப்பித்திருக்கிறார்கள். எதற்காக என்றால், டெல்லியில் நடக்கவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோடியாக ஒவ்வொரு போலிங் பூத்துகளிலும் 300 வாக்காளர்களை அதிகமாக சேர்க்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்த தேர்தல் கமிஷனை பார்த்து 2011 கடைசியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்து முடிந்திருக்கிறது. அதன் பின்பு எத்தனை மக்கள் இருக்கிறார்கள், எத்தனை பேர் டெல்லியில் வசிக்கிறார்கள், ஒவ்வொரு பூத்துகளிலும் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதே தெரியாமல் இருக்கிறது. இதனிடையில் நீங்கள் அடிஷனலாக ஒவ்வொரு போலிங் பூத்திற்கும் 1200 இருக்கக்கூடிய நபர்களை 1500ஆக மாற்றுவதற்கான காரணம் என்ன, அதில் இருக்கக்கூடிய குறை நிறைகளை பற்றி கண்டிப்பாக தெரிந்தாக வேண்டும் என்கிறதை வைத்து அனைத்து கோட்பாடுகளையும் தங்கள் கையில் இருக்கக்கூடிய அனைத்து ரெக்கார்டுகளையும் ஃபைல்களையும் உடனடியாக சமர்ப்பிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தேர்தல் கமிஷனுக்கு கெடு விதித்திருக்கிறது. ஏற்கனவே தேர்தல் கமிஷன் மீது பல பிரச்சனைகள் கடந்த தேர்தல்களிலே இருந்து வருகிறது. குறிப்பாக ஜார்க்கண்ட் தேர்தல்களில் மிகப்பெரிய அளவில் சட்ட ஒழுங்கு நடந்திருக்கிறது, சட்ட ஒழுங்கின்மை நடந்திருக்கிறது என்று கூறி சிக்கல்கள் இவிஎம்களில் இருக்கிறது, இவிஎம்களில் மோசடி நடத்தப்பட்டிருக்கிறது, பல இவிஎம்களுடைய சார்ஜுகளை வைத்தே இந்த மோசடி நடந்திருப்பதாகவும், சார்ஜிங் இருக்கக்கூடிய பல இவிஎம்கள் 90% 95% வரை சார்ஜுகளுடன் கடைசி வரையில் ஒரு நாள் முழுவதுமாக இருந்திருக்கிறது. அதெல்லாம் சந்தேகத்துடன் கேள்விக்குறியாக பார்த்ததை உச்சநீதிமன்றமும் தேர்தல் கமிஷனும் தற்போது எதிர்கட்சியை நாங்கள் கேட்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். என்னவாக இருந்தாலும் கூடுதலாக ஆட்கள் வேட்பாளர்களை சேர்க்கக்கூடிய அனைத்து விஷயங்கள் செய்வதற்கு முன்னதாக கண்டிப்பாக தேர்தல் கமிஷன் அனைத்து தரவுகளையும் தங்களிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்கிறதை தெள்ள தெளிவாக இப்போது உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. ஏற்கனவே இவிஎம்கள் மீது பல பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆதாரப்பூர்வமாக டிஜிட்டல் வழியாக இருக்கக்கூடிய எதையும் மக்களுக்கு ஆய்வு செய்யவோ மக்களுக்கு தெளிவாக பார்ப்பதற்காகவோ எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் புது புது சட்டங்களை கொண்டு வந்து மக்களை ஏமாற்றுவதற்கான வாக்குகள், நாங்கள் போடப்பட்ட வாக்குகள் யாருக்கு செல்கிறது என்றே தெரியாமல் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது இந்த அரசாங்கம். அந்த பின்னணியில் தான் தற்போது 300 வாக்காளர்களை கூடுதலாக சேர்க்க வேண்டும் என்கிறதும் மிகப்பெரிய அளவில் சந்தேகங்களையும் கேள்விக்குறியாகவும் எழுப்பிக் கொண்டிருக்கிறது. தேர்தல் கமிஷன் தன்னிச்சையாக அனைத்து மக்களுக்கும் பொதுவாக செயல்பட வேண்டிய ஒரு இடம். ஆனால் அது ஒரு தலைபட்சமாக ஒரு கட்சிக்கு, குறிப்பாக தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜகவிற்கு சாதகமாக அல்லது அவர்களுடைய தலையாட்டு பொம்மையாக செயல்பட்டு வருவதும் கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது என்று அனைவரும் எதிர்க்கட்சி தலைவர்களும் அவர்களுடைய இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய பல பேரை இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றெல்லாம் கட்டுக்கதை சொல்லும் பொழுதும் எதிர்க்கட்சிகள் கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு இல்லாமல் கண்டிப்பாக அதனை நடைமுறைக்கு கொண்டு வர முடியாது என்கிறது தெரியும். அதே போல்தான் இவிஎம்களை இந்திய நாட்டிலிருந்து பேன் செய்து பேலட் பேப்பர்களுக்கு மீண்டும் வாக்குகளை கொண்டு வர வேண்டும் என்கிறதுதான் தெள்ள தெளிவான முடிவாக இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். ஆட்களை சேர்ப்பதிலிருந்து இவிஎம்களில் இருக்கக்கூடிய குளறுபடிகளுக்கு நீதிமன்றம் என்ன சொல்கிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.